வணக்கம். பார்த்தீங்கன்னா இப்போ இயற்கை விவசாய பயிற்சிக்காக இன்றைக்கி மக்கள் எல்லாருமே இளைஞர்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் அத்தனை பேரும் இனிமேல் இயற்கை விவசாயம் செஞ்சால் மட்டும்தான் நம்மளுடைய வருங்கால சந்ததியினரையும் நம்ம மண் வளத்தையும் காக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக இயற்கை விவசாய பயிற்சிக்கு நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் கபிலர் மலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் சிறுகிணத்துப்பாளையம், அங்கே வந்திருக்காங்க பயிற்சி கற்றுக்கிறதுக்காக. பார்த்திங்கன்னா என்னுடைய பேர் லோகநாதன். நம்ம ஒரு 8-9 வருஷமாக இயற்கை விவசாயம் செய்கிறோம். என்னுடைய அனுபவ பதிவு தான் logu iyarkai vivasayam அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலில் பதிவிடுறேன். என்னுடைய கண்டுபிடிப்புகள், என்னுடைய அனுபவங்கள், அன்றாட பதிவுகள் அனைத்தையும் நம்ம logu iyarkai விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போடுறோம். ஏன்னா அது வருங்கால ஒரு புதுசாக வரக்கூடிய இயற்கை விவசாயிகளுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் அப்படின்ட்டு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் அப்படின்னாவே நாட்டு மாடு, பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், மீனமிலம், இந்த மாதிரி புண்ணாக்கு கரைசல், நம்ம சாணப்பாசி கரைசல், இந்த மாதிரி ஒவ்வொரு கரைசலையும் வச்சு நம்ம இயற்கை விவசாயம், அதாவது நமக்கு தேவையான இடுபொருளை நம்மளே தயாரித்து நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பொருள்களை வச்சே இயற்கை விவசாயம் செய்யணும். அப்போ தான் நமக்கு வந்து இடுபொருள் செலவு குறையும், லாபங்கள் அதிகரிக்கும். முதலீடு அப்படிங்கிறது நம்மளுடைய உழைப்பு மட்டும்தான் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ இந்த பயிற்சியில் சொல்லி கொடுக்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா முதல்ல மண் வளம், நம்மளுடைய மண் வந்து வளமாக இருந்தால் தான் நம்மளுடைய விளைச்சலை தீர்மானிக்க முடியும். அதனால் நம்மளுடைய மண்ணை எப்படி வளமாக மாற்றுறது, நம்ம நாட்டு மாடு இருக்கிறீங்க ஜீவாமிர்தம் கொடுக்கலாம், பஞ்சகாவியா கொடுக்கலாம். அதே சமயத்தில் நாட்டு மாடு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா நான் வந்து அது மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை எடுத்து ஒவ்வொரு தடவும் போய் போய் நம்ம எடுத்துகிட்டு வந்து ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா செஞ்சால் அது முடியறதில்ல, செலவு அதிகமாகுது, ரெண்டாவது சாணமும் கிடைக்கிறதில்ல. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா என்னுடைய காட்டில் எனக்காக நான் தயாரித்து பயன்படுத்துறது நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்து அதை வந்து நான் பயன்படுத்துகிறேன். அப்படி பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னம்னா அந்த பாக்டீரியாவை சாணத்துக்கு பதிலாக ஒவ்வொரு தடவையும் சர்க்கரையை போட்டு நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதாவது நாட்டு மாட்டு சாணத்தை எடுத்துகிட்டு வந்து ஒரு பக்கெட்டில் கரைச்சி விட்டால் பாசி வரும். அந்த பாசியை எடுத்து சர்க்கரையை போட்டு மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்படி பண்ணிவிட்டு அதை வந்து 200 லிட்டர் பேரலுக்கு 2 கிலோ சர்க்கரையை போட்டு தண்ணியை ஊற்றி ஒரு வாரம் காலை மாலை கலக்கி விடணும். கலக்கி விடும்போது நுரை வரும், புளிச்ச வாசனை வரும். அந்த தண்ணி கலர் மாறிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்த திரவத்தை ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்திக்கலாம். அதுலேயே 5 லிட்டர் மிச்சம் வச்சுட்டு மீண்டும் நாட்டு சர்க்கரையை போட்டு தண்ணி ஊற்றினா மறுபடியும் ரெடி ஆயிடும். இதில் எல்லாத்த விட விவசாயிகளுக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா இதை வந்து நம்ம வெயில்லையே வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நான் எத்தனை பேரில் வச்சுருக்கிறேன், அனைத்தையும் வெயிலில் வச்சு தான் பயன்படுத்துகிறேன். இந்த சாணப்பாசி கரைசல் முடிஞ்சவங்க செஞ்சுக்கலாம், முடியாதவங்களுக்கு நம்ம தாய் தரவும் தர்றோம். ஒன்ஸ் வாங்கிட்டால் அதை வச்சு மீண்டும் மீண்டும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நம்ம தாய் தருவை 200 லிட்டர் தயாரிச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, அதை வச்சு 10 to 15 நாளையில் மீனமிலம் தயாரிச்சுக்கலாம். ப்ளஸ் நாட்டு சர்க்கரை 3ல் 1 பங்கு இருந்தால் போதும். அடுத்தது பார்த்திங்கன்னா சாணப்பாசி கரைசலை வச்சு NPK தயாரிச்சுக்கலாம். வாழைப்பழத்தை வச்சு பொட்டாஸ் தயாரிக்கலாம். இலைதழைகளை வச்சு பூச்சி விரட்டி, நுண்ணூட்டம் அனைத்துமே தயாரிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்ணில் உள்ள சத்தையெல்லாம் செடிகளுக்கு எடுத்து கொடுக்கும். மண்ணை பொது பொதுன்னு பண்ணும். மண்ணில் நுண்ணுயிரிகளும் மண்புழு அதிகமாக உற்பத்தி ஆகும். காற்றுல உள்ள சத்து, சூரிய ஒளியில் உள்ள சத்தையெல்லாம் செடிகளுக்கு எடுத்து கொடுக்கறதுனால செடிக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்க வேண்டிய இடுபொருள் செலவை வந்து குறைக்கும். அப்படி குறைக்கிறதுனால மட்டும்தான் நமக்கு வந்து செலவு குறையும், மகசூல் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் கரைசல் இன்றைக்கி இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கெமிக்கல் உரம் போட்டே ஆகணுங்கிறதில்ல. கெமிக்கல் உரத்துக்கு மாறாக நம்ம எண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், இது மாதிரி அனைத்து விதமான எண்ணெயும் கரைக்கலாம். அதற்கான லிக்யூடு இருக்குது. அதை ஊற்றும் போது அது பால் மாதிரி மாறிடும். மாறிடுச்சுன்னா நம்ம காட்டுக்கு வேறு வழியாகவும் கொடுக்கலாம், ஸ்ப்ரேவும் பண்ணலாம். வேறு வழியாக கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா செடி நல்லா ஆரோக்கியமாக வளரும். நம்ம காதி சோப்பு, பூந்திக்காயிலெல்லாம் கரைப்போம். அதில் எண்ணெய் அவ்வளோக்கு தெளிவாக கரையிறதில்ல. இந்த மாதிரி இந்த லிக்யூடை வச்சு கரைக்கும் போது தான் நமக்கு அந்த ரிசல்ட்டு கிடைக்கிது.